பாகிஸ்தான் மற்றும் துபாயில் நடைபெறும் சாம்பியன்ஸ் கோப்பை போட்டி பிப்ரவரி பத்தொன்பது அன்று தொடங்குகிறது. இதற்காக தேர்வு செய்யப்பட்ட அணியில் மாற்றங்களை மேற்கொள்ள பிப்ரவரி பதினொன்று வரை ஐசிசி அவகாசம் வழங்கியது. முதற்கட்டமாக அறிவிக்கப்பட்ட அணியிலிருந்து மாற்றங்களை மேற்கொள்வது என்பது வழக்கம்தான். எனினும் இந்த முறை பெரும்பாலான அணிகள் காயம் காரணமாக முக்கிய வீரர்களை இழந்துள்ளது பெரும் திருப்பு முனையாக அமைந்துள்ளன. மொத்தம் பதினான்கு வீரர்கள் சாம்பியன்ஸ் கோப்பைக்கான வாய்ப்பை இழந்துள்ளார்கள். இவர்களில் பனிரெண்டு பேர் காயம் காரணமாக விலகியுள்ளார்கள். விலகியவர்களை கொண்டு மட்டும் சாம்பியன்ஸ் கோப்பையில் ஒன்பதாவதாக ஓர் அணியை உருவாக்கிவிடலாம். அந்த அளவுக்கு வீரர்கள் வெளியேறியிருக்கிறார்கள். ஆப்கானிஸ்தான் அணியில் AllahGhazanfar சாம்பியன்ஸ் கோப்பைக்கான வாய்ப்பை இழந்துள்ளார். காரணம், டிசம்பரில் ஜிம்பாப்வே பயணத்தின் போது எலும்பு முறிவு ஏற்பட்டது. ஆஸ்திரேலியாவில் சாம்பியன்ஸ் கோப்பைக்காக அறிவிக்கப்பட்ட அணியில் ஐந்து மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டன. பிஜிடி தொடரில் ஏற்பட்ட காயத்திலிருந்து குணமடையாததால் கேப்டன் பேட் கமின்ஸ் விலகினார். பிஜிடி தொடருக்கு மத்தியில் காயமடைந்த JoshHazlewood காயத்திலிருந்து குணமடையவில்லை. இதனால் இவரும் விலகினார். இவர்களைத் தொடர்ந்து மிச்சல் மார்ஷுக்கு காயம் ஏற்பட்டது. இதனால் இவரும் சாம்பியன்ஸ் கோப்பையிலிருந்து விலகினார். இந்த சோதனையிலிருந்து மீள்வதற்குள் சாம்பியன்ஸ் கோப்பைக்கான அணியில் இடம்பெற்றிருந்த மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் பிப்ரவரி ஆறு அன்று சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்றார். இதைத் தொடர்ந்து சாம்பியன்ஸ் கோப்பைக்கான இறுதி அணி அறிவிக்கப்பட்டது. மிச்சல் ஸ்டார்க்கும் கடைசி நேரத்தில் தனிப்பட்ட காரணங்களுக்காக சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியிலிருந்து விலகினார். இந்த ஐந்து வீரர்களுக்கு பதிலாக ஆஸ்திரேலியா மாற்று வீரர்களை அறிவித்தது. கம்மின்ஸ் மற்றும் மார்ஷ் இல்லாததால் ஸ்டீவ் ஸ்மித் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். சாம்பியன்ஸ் கோப்பைக்கு முன்பு இந்தியாவுக்கு வந்த இங்கிலாந்து அணி டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் தொடரில் விளையாடியது. இந்த பயணத்தின் போது ஜேக்கப் பெத்தலுக்கு தசைப்பிடிப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து சாம்பியன்ஸ் கோப்பைக்கான அணியிலிருந்து பெத்தல் விலகினார். சாம்பியன்ஸ் கோப்பைக்கான இந்திய அணியில் கடைசி நேரத்தில் இரு மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டன. பிஜிடி தொடரில் சிட்னி டெஸ்டின் போது முதுகுப்பகுதியில் ஏற்பட்ட காயம் காரணமாக பாதியில் வெளியேறிய ஜஸ்பிரித் பும்ரா அதன் பிறகு எந்த ஒரு போட்டியிலும் பங்கேற்கவில்லை. சாம்பியன்ஸ் கோப்பைக்கான அணியில் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய காயம் குறித்த ஸ்கேன் முடிவுகளை பொறுத்தே சாம்பியன்ஸ் கோப்பையில் அவர் விளையாடுவது உறுதி செய்யப்படும் என கூறப்பட்டு வந்தது. எனினும் கடைசி நேரத்தில் பும்ரா இடம்பெறமாட்டார் என அறிவிக்கப்பட்டது. மாற்று வீரராக ஹர்ஷித் ராணா சேர்க்கப்பட்டார். அதே சமயம் சாம்பியன்ஸ் கோப்பைக்கான அணியில் மாற்று தொடக்க பேட்டராக இடம்பெற்றிருந்தார் YashasviJaiswal. மேல்வரிசை பேட்டிங்கில் இடக்கை பேட்டிங் தேவை என்பதன் அடிப்படையிலும் அவருடைய ஃபார்மை கருத்தில் கொண்டும் சேர்க்கப்பட்டிருந்தார். எனினும் கடைசி நேரத்தில் வருண் சக்கரவர்த்தியை சேர்ப்பதற்காக ஜெய்ஸ்வால் நீக்கப்பட்டார். ஜெய்ஸ்வால் தற்போது அணியுடன் பயணிக்காத மாற்று வீரர்களில் உள்ளார். ரஞ்சி கோப்பைக்கான அரையிறுதியில் மும்பை அணியில் இடம்பெற்றுள்ளார். நியூசிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் லாக்கி ஃபெர்குசனுக்கு ஐஎல் டி டுவெண்டி போட்டியின் போது தசைப்பிடிப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியிலிருந்து இவர் விலகியுள்ளார். மற்றொரு வேகப்பந்து வீச்சாளர் பென் ஷியர்ஸும் தசைப்பிடிப்பு காயம் காரணமாக சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியில் விளையாடவில்லை. ஐசிசியிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த இறுதி அணியில் பென் ஷியர்ஸ் இடம்பெற்றிருந்த நிலையில் இந்த அறிவிப்பு இன்று வெளியானது.
ஆண்ட்ரிக் நோர்கியா டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முதுகுப்பகுதியில் ஏற்பட்ட காயம் காரணமாக எந்த ஒரு போட்டியிலும் விளையாடாமல் உள்ளார். இதன் காரணமாக சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியிலும் அவர் பங்கேற்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஆண்ட்ரிக் நோர்கியாவுக்கு மாற்று வீரராக ஜெரால்ட் கூட்ஸியா இருப்பார் என சாம்பியன்ஸ் கோப்பைக்கான தென்னாப்பிரிக்கா அணியில் அவர் சேர்க்கப்பட்டிருந்தார். ஏற்கனவே ஏற்பட்ட காயத்திலிருந்து குணமடைந்த கூட்ஸியா பாகிஸ்தான், நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா இடையிலான முத்தரப்பு ஒருநாள் தொடரில் சேர்க்கப்பட்டிருந்தார். அணியில் சேர்க்கப்பட்ட சில மணி நேரங்களிலேயே வேறொரு காயம் காரணமாக முத்தரப்பு ஒருநாள் தொடர் மற்றும் சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியிலிருந்து கூட்ஸியா விலகினார். பாகிஸ்தானில் அண்மையில் நட்சத்திர தொடக்க பேட்டராக ஜொலித்து வந்த சயீம் அயூபுக்கு கடந்த ஜனவரி முதல் வாரத்தில் தென்னாப்பிரிக்கா பயணத்தின் போது கால் பகுதியில் காயம் ஏற்பட்டது. முதலில் ஆறு வார காலங்கள் மட்டுமே அவருக்கு ஓய்வு தேவைப்படும் என்று கூறப்பட்டதால் சாம்பியன்ஸ் கோப்பையில் அவர் விளையாடுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. பிறகு காயத்திலிருந்து குணமடைய கூடுதல் நேரம் தேவைப்படும் என்று கண்டறியப்பட்டதை அடுத்து சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியிலிருந்து அவரும் விலகியுள்ளார்.